நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கூட்டம் கூட்டமாக வெளியேறும் மக்கள், கொத்து கொத்தாக நிகழும் உயிரிழப்புக்கள். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பயங்கர யுத்தம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் செய்திகளில் பார்த்துருக்கலாம். இப்போ இஸ்ரேலுக்கு அதிகமான சேதாரமா இல்லை ஈரானுக்கு அதிகமான சேதாரமா? இந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பாக ரஷ்யா என்ன கருத்து தெரிவித்தது, அமெரிக்கா என்ன கருத்து தெரிவித்தது, மொத்தமாக இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாங்க. முதல்ல இஸ்ரேலுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். ஏன்னா உலகத்தில் எத்தனையோ வல்லரசுகள் இருக்குது, எவ்வளவோ பெரிய நாடுகள் இருக்குது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் வல்லரசு நாடு என்றும் சொல்ல முடியாது, பெரிய நாடு என்றும் சொல்ல முடியாது. ஆனாலும் நவீன ஆயுதங்கள் வச்சிருக்கிறான். அப்படி நவீன ஆயுதங்களுடன் இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான ஆயுதம் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய, பல பொருளாதார தடையை சந்தித்து இருக்கக்கூடிய ஈரானுடன் மோதுகின்றானே, அவனுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு பார்ப்பது தான் மிக மிக முக்கியமானது. ஏற்கனவே ஈரானை பொறுத்த வரைக்கும் உலகத்துக்கு ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டது. என்ன செய்தி என்று பார்க்கின்ற பொழுது, நாங்கள் இஸ்ரேலில் ஏகப்பட்ட சேதாரத்தை உண்டு பண்ணியிருக்கிறோம். ஏம்பா இஸ்ரேல் கிட்ட தான் ஏகப்பட்ட தடுப்பு கவசங்கள் இருக்கிறது, அதை தாண்டி உன்னுடைய பேலஸ்ட் ஏவுகணையானது எப்படி உள்ளே போகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் பத்து நிமிட இடைவெளியில் இருபது பேலஸ்டிக் ஏவுகணைகளை நாங்கள் ஏவணும். எங்ககிட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இருக்கிறது. எத்தனை ஆண்டு காலம் இந்த போர் நீடித்தாலும் நாங்கள் சண்டை போடுவோம், இஸ்ரேலை ஒழிக்காம விடமாட்டோம் அப்படின்னு ஈரான்காரனுங்க சொன்னாங்க. சரி, இப்படியெல்லாம் பில்டப் பண்ணுறானுங்களே, இஸ்ரேலுக்குள்ளே ஏதாவது சேதாரம் ஏற்பட்டிருக்கான்னு பார்த்தா, ஆமாங்க, டெல் அவீவ் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் சேதாரம் அடைந்திருக்கிறது, ஜெருசலத்திலும் வந்து சேதாரம் அடைந்திருக்கிறது. இதைவிட மிக முக்கியமானது, ஐஃபா துறைமுகமானது ஈரான் தாக்குதலுக்கு தப்பவில்லை. எல்லாரும் இன்னைக்கு ஐஃபா துறைமுகத்தையும் அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளை பற்றியும் தான் பேசுவாங்க. ஏன்னா ஐஃபாவில் தான் இஸ்ரேலுக்குரிய மிக முக்கியமான விமானத்தளம் பென் இருந்தது. அதை ஈரானுடைய ஏவுகணைகள் தாக்கி அழித்திருக்கிறது. அரசியல் பெரும்புலிகளுடைய வீடு அங்கே தான் இருந்தது, அதையும் அழித்திருக்கிறது. ஐஃபா துறைமுகத்தில் எண்பது சதவீத முதலீட அதானி அவர்கள் தான் செஞ்சு வச்சிருந்தாரு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா நாசம் செய்திருக்கிறது. அதனால் ஐஃபா துறைமுகம் முழுவதுமே வந்து இன்னைக்கு ஈரானுடைய ஏவுகணை தாக்குதலில் தப்பிக்காமல் போயிடுச்சு. விமான தளங்கள், அதோட பல ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், அரசியல் தலைவருடைய வீடுகள், இப்படி ஏகப்பட்டவை ஐஃபா துறைமுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடைந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் இஸ்ரேல் சும்மா விட்டுருவானா? உடனடியாக இஸ்ரேல்காரனை பொறுத்த வரைக்கும் ஈரானில் எங்கெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்கிறோமோ அங்கெல்லாம் வந்து ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற வேண்டும் அப்படின்னு இஸ்ரேல்காரன் சொன்னான். எங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது, எங்கெல்லாம் அணு ஆயுத தொழிற்சாலை இருக்கிறதோ, எங்கெல்லாம் இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை இருக்குதோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடனடியாக வெளியேற வேண்டும். ஏன்னா எங்களுடைய தாக்குதல் அங்கே தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிவிட்டே அடித்தான். அவனுடைய டெக்னிக்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தில் இன்னொரு நாட்டில் ஒரு பதட்டத்தை உருவாக்கணும், மக்களுடைய இடம்பெயர்வு இருக்கணும், அதன் மூலமாக ஒரு போராட்ட களத்தை உருவாக்கணும், அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தலைவலியை உண்டாக்கணும். ஆனால் சொன்ன மாதிரி அடித்தானா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக ஈரானுக்கு இத்தனை நாளும் எந்த பகுதி கை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த பகுதியை குறி வச்சு இஸ்ரேல்காரன் அடிச்சிட்டான். இப்படி அடித்ததன் காரணமாக ஒரு இடத்துல இருந்த மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழந்திருக்கின்றார்கள். மொத்தமாக இருநூத்தி அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தொள்ளாயிரத்தி எண்பது பேருக்கு மேலானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஈரானுடைய மேற்கு பகுதி மசாத் விமான நிலையத்தை குறி வச்சு அடிச்சிருக்கிறான். அந்த விமான தளங்களில் தான் வந்து ஈரானுடைய ஃபைட்டர் ஜெட்லாம் இருந்தது, மொத்தமாக நாசமாயிருக்குது. ஏற்கனவே வந்து யுரேனியம் செறிவூட்டக்கூடிய போர்ட்டோ அந்த இடத்தையும் அழிச்சிட்டான். நட்டான்ஸ் என்ற அணு ஆயுதம் செறிவூட்டக்கூடிய அணு ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்களையும் அழித்தான். அது மட்டும் இல்லை, பல பெட்ரோல் கிணறுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்து அடித்ததுனால எண்ணெய் வயல்கள் எல்லாம் பற்றி எரிந்தது. ஸோ சொல்லி சரியாக சம்பவத்தை செஞ்சிருக்குது இஸ்ரேலு. அதனால் ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், பெருத்த சேதம். இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் ஏவுகணைகள் இருக்குது, ஆனால் விமானத்தலங்களை இஸ்ரேல் அழித்ததன் காரணமாக என்னாச்சு, அந்த ஏவுகணைகளை ஏவ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் கூட பெரிய விஷயமே இல்லை. இஸ்ரேலு வேற ஒரு வேலையை பார்த்து விட்டுவிட்டான் ஈரானில். மொசாட் அமைப்பு தெரியுமா? இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு. அது ஈரானுக்குள்ளே போய் ஒரு அஞ்சு கார் பாமை வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க வச்சுருக்காங்க. ஏற்கனவே வந்து நாம் பேசியிருந்தோம், ஈரானை தாக்குவதற்கு ஆறு மாதத்துக்கு முன்பாகவே மொசாட் அமைப்பானது ஈரானுக்கு உள்ளே போயிட்டு எங்கெல்லாம் அணு ஆயுதமானது தயாரிக்கப்படுகிறது, எங்கே அணு செறிவூட்டப்படுகிறது, எங்கே ஆயுதங்கள் தயாரிக்கப்படுகிறது, இப்படி எல்லாவற்றையும் கண்காணித்து விஞ்ஞானிகள் யார், தலைவர்கள் யார், முப்படை தளபதி யார், இப்படி எல்லாருடைய வீடுகளையும் கண்காணித்து அதை ஒட்டுமொத்தமாக மேப்பிங் பண்ணிட்டு அங்கேயே தற்கொலை ட்ரோன்ஸை செட் பண்ணிட்டு இஸ்ரேலுக்கு வந்து அங்கிருந்து பட்டனை அழுத்தி விட்டானுங்க. ஸோ சரியாக இலக்குகளை அந்த ட்ரோன் போய் தாக்கி அழித்தது. அதனால் ஏற்கனவே ஏகப்பட்ட உயிரிழப்புகள், முப்படை தளபதிகள் என்று, சிறப்பு படை தளபதிகள் என்று, அதோட அணு விஞ்ஞானிகள் என்று, ஆயுத ஃபேக்டரியிலிருந்து எல்லாமே நாசமாச்சு.
ஆனால் மொசாட் அமைப்பானது இதெல்லாம் செஞ்சுட்டு வெளியேறவில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்கான், ஈரானுக்குள்ளே இருந்தே வந்து ஐந்து கார் பாம் பிளாஸ்ட்டை செஞ்சிருக்கிறான்பா இந்த இஸ்ரேலுக்காரன் மொசாட் அமைப்பை வைத்து. அது மட்டும் இல்லை, எந்த நாட்டை ஒழிக்கணும்னு நினச்சிட்டு அந்த நாட்டுக்குள்ளேயே போய் ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்கி அங்கேயே ட்ரோனை தயாரித்து அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டு வச்சிருக்கிறான் மொசாட் அமைப்பு. எந்த அளவுக்கு பலவீனமாக இருந்திருக்காங்க பாருங்க இந்த ஈரான்காரங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேல் நம்ம நாட்டுக்குள்ளே வரமாட்டான் அப்படின்னு நினச்சிருக்கு. காற்று புகாத இடத்துல கூட இந்த மொசாட் அமைப்பு புகுந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். இதுதான் தொழில்நுட்பம், இதுக்கு மேம்பட்ட தொழில்நுட்பம் இல்லை அப்படின்னு நினைக்கின்ற போது எந்த தொழில்நுட்பத்தை வேண்டுமானாலும் அந்த நாட்டை அழிப்பதற்கு பயன்படுத்துவான் இந்த இஸ்ரேல்காரன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கார் பாம் பிளாஸ்டையும் அங்கேயே ட்ரோன் தயாரிக்கின்ற ஃபேக்ட்ரியும் வச்சிருக்கிறான். இப்போது ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் சொல்கிற மாதிரி நீங்கள் எந்தெந்த இடத்துலாம் மக்கள் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வெளியேறி, ஒன்று மெட்ரோ ட்ரெயின் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய சப்வேவில் வந்து நின்றுடுங்க. இரண்டாவது பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சம் அடைந்து விடுங்க. ஏன்னா இஸ்ரேலை நம்பவே முடியாது, நாம் இஸ்ரேலுக்கு தக்க பாடத்தை நாம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறது. அதனால் மக்களை பொறுத்த வரைக்கும் பாலைவன பகுதியோ செழுமையான பகுதியோ எப்பா உயிரை பிழைத்தா போதும்னு சொல்லிவிட்டு ஈரான் மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேறி எங்கே அரசாங்கம் தஞ்சமடை சொல்லிதோ அங்கே தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் ரஷ்யா என்ன வார்த்தை ஈரானுக்கு சொல்லியிருக்கிட்டீங்கன்னா, டே அட பாவிங்களா, இஸ்ரேலுக்காரனுக்கு மூணே மூணு இலக்கு தாண்டா. ஒன்று, ஈரான் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலும் சரி அணு ஆயுதம் தயாரிக்கவே கூடாது, அதற்கான முயற்சி எடுக்கவே கூடாது. அதனால் நட்டான்ஸ் என்ற அணு ஆயுத கிடங்கையும் சரி அணு ஆயுத தொழிற்சாலையும் சரி ஒட்டு மொத்தமாக அழிச்சான். இரண்டாவது, இனிமே எப்போதும் தயாரிக்கக்கூடாது என்பதை விட இஸ்ரேலை நினைச்சா அணு ஆயுதமா தேவையே இல்லைப்பா என்ற நினைப்பு வரணும், அந்த அளவுக்கு அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். மூன்றாவது, ஈரானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கிறான், அதனால் ஜாக்கிரதையாக நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய கிளர்ச்சி படைகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக போயிடாதீங்க. உங்களுக்குள்ள ஆயிரம் வேற்றுமை இருக்கலாம் ஒரு நாட்டில், ஆனால் இஸ்ரேலுக்காரன் அந்நிய மண்ணிலிருந்து வந்து தாக்குதல் தொடுக்கின்ற போது எல்லாரையும் ஒருங்கிணைச்சிடுங்க. பல மத கோட்பாடுகள் மனக்கசப்புக்கள் உங்களுடைய எதிர்கட்சிகளுக்கு மத்தியில் இருந்தால் அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. ஆட்சி மாற்றத்துக்கு தான் வழிவகுக்கிறான் யாரு? இஸ்ரேலுக்காரன். இஸ்ரேலுக்கு யாரு நட்பாக இருக்காங்களோ அவங்க ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால் ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கின்ற அளவுக்கு தான் தாக்குதல் தொடுக்க போகிறான் அப்படின்னு ரஷ்யா சொல்லிட்டு, ரஷ்ய மக்களை பொறுத்த வரைக்கும் ஈரானில் இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியேறி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய மக்களை வந்து ஈரான்லேருந்து அழைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என்னையா, ரஷ்யாவும் ஈரானும் கூட்டாளிகள், ஈரானை இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்குது, இந்த தருணத்தில் காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்திட்டாங்க. அதனால் இனி கண்மூடித்தனமான தாக்குதல் இருக்கும் இஸ்ரேலுது, அது நம்ம மக்களுக்கு ஒத்து வராது. அதனால் வெளியேறி வந்துடுங்க, பெரிய சம்பவத்தை இஸ்ரேல் பண்ண போகிறான் அப்படின்னு ரஷ்யா தெரிந்து கொண்டு தான் அந்த நாட்டு மக்களை ஈரான்லேருந்து வெளியேற சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ரஷ்ய அதிபரை பொறுத்த வரைக்கும் நான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இடத்துல பேசினேன். அமெரிக்க அதிபர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய உயர் தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரையும் போட்டு தள்ள போகிறாங்களாம், அப்போ தான் ஆட்சி மாற்றம் வருமா, அதனால் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு ஐடியா கொடுத்துருக்குது. ட்ரம்ப் கிட்ட பேசின விஷயத்தையும் சொல்லியிருக்குது. ஆனால் அமெரிக்காவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா சொல்கிற மாதிரி உயர் தலைவர்களை கொல்லணும் என்று தான் எண்ணம் இருந்தது. குறிப்பாக அயதுல்லா அலி கமானி இருக்கார் இல்லையா, ஈரானுடைய உச்சபட்ச தலைவர், மத தலைவர், அவரையே போட்டு தள்ளணும் அப்படின்னு இஸ்ரேல் நினச்சிது. நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய இலக்கு என்னவோ அந்த இலக்கை மட்டுமே நீ நிறைவேற்றி கொள்ளு, தயவு செய்து உச்சபட்ச தலைவரெல்லாம் கை வைக்காத, அது வேற மாதிரியாக போரை கொண்டு போயிடும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் தான் இஸ்ரேல் கிட்ட சொல்லி உச்சபட்ச தலைவரை கொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கி போட்டாரு அப்படின்னு அமெரிக்காக்காரங்க சொல்கிறாங்க. ஒருவேளை ஈரானுடைய உச்சபட்ச தலைவரை இஸ்ரேல் கொன்றுவிட்டால் என்ன நடக்கும்? சுற்றி இருக்கின்ற அரேபிய நாடுகள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து கொள்ளும். அதற்கு பிறகு இஸ்ரேலுக்கு தலைவலி. ஆனால் இருந்தாலும் ஈரான் வந்து சோறாமல் சோர்ந்து போகாமல் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு பெருத்த சேதம் தான். அந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் போய் சேதமடைந்த பகுதிகளெல்லாம் பார்த்துருக்கிறாரு. ஸோ இஸ்ரேலுக்கு பெருசாக சேதம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இஸ்ரேலு அவங்க பிரதமர் பார்வையிட்ட பிறகு அந்த காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு இணையத்தில் காண கிடைக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஈரான் டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த தருணத்தில் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய ஏவுகணை தாக்குதலை தாங்க முடியாமல் அமெரிக்கா, பிரான்ஸு, அப்புறம் யுனைடெட் கிங்டம் இந்த நாடுகளை உதவிக்கு அழைத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவுடைய நிமிட்ஸ் கப்பலானது வந்து இஸ்ரேலுக்கு அருகாமையில் வந்திருக்கிறது. இனிமே ஈரானானது ஏதாவது ஏவுகணை தாக்குதலை தொடுத்தா அது அமெரிக்காவுடைய நிமிட்ஸ் விமானம் தாங்கிய கப்பலானது ஏவுகணை தடுப்பு கவசத்தின் மூலமாக அழித்து ஒழிக்கும். இதற்கிடையில நேத்தும் இஸ்ரேலானது ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துச்சு, இன்னைக்கும் தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். இஸ்பெகான் என்ற அணு ஆராய்ச்சி மையமானது அழிக்கப்பட்டிருக்கிறது. ஷெராக் என்ற இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலையும் ஒட்டுமொத்தமாக அழித்து ஒழித்திருக்கிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் நீ என்னென்ன அடித்தாலும் சரி, அண்டர் கிரவுண்டில் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், அதனால் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளையும் சரி, ஆயுத உற்பத்தியும் சரி இஸ்ரேல் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு மிக உயர்ந்த மலைகளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத தொழிற்சாலையை கட்டமைத்திருப்பதனால ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு நிலைதான் இருக்கிறது. மொத்தத்தில் வல்லரசு நாடுகள் நெருங்கி வருகின்ற இந்த தருணத்தில் ஈரானை பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாலும் நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம், யாரும் இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நாங்கள் நேரடியாக போரில் ஈடுபடக்கூடாது, ஈரான் பேரழிவை சந்திக்கக்கூடாது என்றால் நீங்கள் உடனடியாக அணு ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு வந்து அமெரிக்கா சொல்லியிருக்குது. அப்படி இல்லையா, எப்படி நான் இந்தியா பாகிஸ்தான் போரை தடுத்து நிறுத்தணும், அதே மாதிரி நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன், இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்பந்தம் போட்டுக்குங்க, சண்டை வேணாம், சமாதானமாக போங்க. உலகத்தில் பல நாடுகளுக்கு நான் நல்லது தான் செய்கிறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் கிடைப்பதே கிடையாது. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பொருளாதாரத்தின் அடிப்படையில் சண்டையை நிறுத்தினேன், இப்போவும் ஈரானும் இஸ்ரேலுக்கும் அதே தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை நிறுத்தத்துக்காக சமாதான பேச்சுவார்த்தைக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கிறாரு. எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சீன் போடுற ஆளாக தான் ட்ரம்ப் இருக்கிறாரு. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்னும் அடிக்கவே தொடங்கலை, அதற்குள்ள ஈரான் கதறுகின்றான் அப்படின்னு இஸ்ரேலுடைய அமைச்சர் சொல்ல, ஈரானுடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் ஏவனது அத்தனையும் சுண்டக்காய் ஏவுகணைகள் தான், இனிமே தான் இருக்குது பெரிய பெரிய ஏவுகணைகள் அப்படின்னு ஈரான் சொல்லுது. அதே மாதிரி ஈரான் இன்னொரு வார்த்தையும் சொல்லுது, பாலஸ்தீனத்தில் மக்கள் கொத்து கொத்தா சாகின்ற பொழுது உலக நாடுகள் வரிசையில் நின்று வேடிக்கை பார்த்தது, இப்போ யூதர்கள் சாகின்ற போது மட்டும் ஒற்றுமையாக எங்களை தாக்கத்துக்கு வரீங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் சொல்லுது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் யூதர்களை அடிக்கின்ற போது உலக நாடுகள் பார்த்துட்டு சும்மா தானே இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு ஈரான் எங்களுக்கு எதிராக சதி செய்கின்ற போது அந்த சதியை ஒழிக்கும் விதமாக நாங்கள் வேலை பார்க்கின்ற போது திடீர்னு இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு சொல்கிறீங்களா, யூதர்கள் சாகும்போது பார்த்தீங்க இல்லையா, இப்போது ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் சாகின்ற போதும் வேடிக்கை பாருங்க அப்படின்னு வந்து இஸ்ரேல் வந்து மிரட்டி இருக்குது. ஸோ மொத்தத்தில் நீயா நானா போட்டி இருக்குது. அதனால் இந்த போரானது உச்சம் தொடும் என்று தான் நினைக்கிறேன். முதன்முறையாக உலக வரலாற்றில் இஸ்ரேலுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்குது ஈரான். அதுதான் உலகமே அகல கண் திறந்து பார்க்கிறது. எப்படா ஈரான் போய் ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி சரியாக ஐஃபா துறைமுகத்தை அடித்தான் அப்படின்றத எல்லாருடைய எண்ணமாக இருக்குது. பார்க்கலாங்க. ஈரானில் கிளர்ச்சியை ஏற்படுத்தி மக்களை கூட்டம் கூட்டமாக வெளியேற விட்டுருக்கிறான். இன்றைக்கி எந்த இடத்துல இருந்து மக்கள் வெளியேற வேண்டும், எங்கே தாக்குதல் தொடுக்க போகிறோம் அப்படின்றத இஸ்ரேல் சொல்கிறான்றதை பார்க்கலாம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.